மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
அவங்களுடைய கமிட்மெண்ட் தான் வந்து அந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணுது. ஸோ நான் தான் யார் பேரும் சொல்லலன்னு சொல்லிட்டேனேடா. ஏன்டா எல்லாரும் டீம்னா எல்லாரும் தானடா, ஏ எல்லாரும் தானடா. Thank you.
விடுதலை படத்தின் வெற்றிக்கு பிறகு vetrimaaran இயக்கத்தில் உருவாகி வரும் திரைப்படம் விடுதலை பாகம் இரண்டு. இப்படத்தில் விஜய் சேதுபதி, சூரி ஆகியோர் முதன்மை கதாபாத்திரமாக நடித்திருக்க, அவர்களுடன் இணைந்து பவானி ஸ்ரீ, மஞ்சு வாரியர், கிஷோர், கௌதம் வாசுதேவ் மேனன், ராஜீவ் மேனன், போஸ் வெங்கட், இளவரசு, பாலாஜி சக்திவேல் உள்ளிட்ட பலர் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். ஆர் எஸ் இன்ஃபர்டைன்மெண்ட் நிறுவனம் தயாரித்துள்ள இப்படத்திற்கு இளையராஜா இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படம் டிசம்பர் இருபதாம் தேதி வெளியாக உள்ள நிலையில் படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் இளையராஜா, vetrimaaran, விஜய் சேதுபதி, சூரி உள்ளிட்ட படக்குழுவினர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய இளையராஜா முதலில் சூரி என சொல்லி பார்வையாளர்களை பார்த்தார். பின்பு என்ன கைத்தட்டல காணோம் என்று சிரித்தார். உடனே மேடையில் இருந்த சூரியிடம், நீ கூட்டு வந்த ஆட்கள் சரியா வேலை செய்யல பாத்தியா என கேட்டார். உடனே சூரி, எல்லாமே என்னோட அன்பு தம்பிகள் அனந்தா சார் என்றார். பின்பு இளையராஜா, அப்புறம் ஏன் உன் பேரை சொன்னதும் கைத்தட்டல விசில் அடிக்கல என கேட்க, நீங்க பேசணுங்கிறதுக்காக குறுக்கிடக்கூடாதுன்னு அமைதியா இருக்காங்க சார் என சூரி பதிலளித்தார். பின்பு சூரியை பார்த்து, எத்தனை படத்துல கதாநாயகனா நடிக்கிறீங்க என இளையராஜா கேட்க, அதற்கு கதையின் நாயகனா ரெண்டு படத்துல நடிக்க போறேன் சார் என சூரி பதிலளித்தார். உடனே இளையராஜா, உன்னை கதாநாயகனா மாத்துனது vetrimaaran தான், காமெடினா தானே நடிச்சுக்கிட்டு இருந்த, இப்போ நீ நடிக்கிறது கதாநாயகனா காமெடியனா என சிரித்தபடியே சூரியை கிண்டல் அடித்தார். பின்பு, முதலில் நான் வந்தவுடன் எனக்கு கைத்தட்டுவாங்கன்னு பார்த்தேன், பண்ணல, அதனால சூரி பேரை சொல்லி கைத்தட்டல் வாங்கலான்னு பார்த்தேன், உன் பேரை சொல்லியும் கைத்தட்டல, அதுக்குதான் உங்ககிட்ட கேட்ட என சொன்னார். இவர்களின் உரையாடல் அரங்கத்தில் சிரிப்பலையை ஏற்படுத்தியது. மேலும் இளையராஜா பேசிக் கொண்டிருக்கும் போது நடுவில் ரசிகர் ஒருவர் எதையோ கூற, இதோ வரேன் இங்க வா என கையால் சைகை காட்டினார். அப்போது விஜய் சேதுபதி மைக்கை வாங்கி, சார் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்ல சார், நான் எதுவும் பண்ணல, என் மேல கோவப்படாதீங்க சார் என சொல்ல, அதற்கு பதிலளித்த இளையராஜா, ஏன் நீங்க யாரையும் கூட்டிட்டு வரலையா என கிண்டல் அடித்தார்.
இப்போ எத்தனை படத்தில் நடிக்கிறீங்க? எத்தனை படத்தில் க கதாநாயகன் நடிக்கிறீங்க?
சார் இப்போ மூணு படத்தில் நடித்து முடிச்சிருக்கேன் சார்.
இல்லையா, எத்தனை படத்தில் கதாநாயகனாக நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன்.
கதையின் நாயகனா அடுத்து ரெண்டு படத்தில் நடிக்க போறேன் சார்.
ரெண்டு படத்தில் நடிக்க போறீங்க.
கதாநாயகனை உன்னை ஆக்குனதே vetrimaaran தான்.
ஆ சார்,
காமெடி தானே நடிச்சிட்டு இருந்த.
ஆமாங்க சார்.
இப்போ நீ கதாநாயகனா நடிக்கிறது காமெடியா கதாநாயகனா? சும்மா தான்.
சார் இதுவும் பதிவு தான் சார், வாழ்நாள் மறக்க முடியாத பதிவு தான் சார்.
இப்போ எல்லா படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் மாதிரி இந்த படத்தினுடைய நடக்கலை. சும்மா உன் பேரை சொன்ன உடனே நிறைய கை தட்டுவாங்கன்னு நான் எதிர்பார் முதல்ல வந்து நான் வந்த உடனே எனக்கு கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன், பண்ணலை. சரி சூரி பேரை சொல்லிடலாம், அதனால கை தட்டுவாங்க கை தட்டுவாங்களான்னு நினச்சி சொன்னேன், கை தட்டலை. அதனால தான் உன்னை கூப்பிட்டேன்.
சார் அது நீங்கள் இருக்கேன்றாங்க சார்.
சூப்பர்,
சார் எனக்கு எவ்வளோ எங்கேருந்து வந்து எனக்கு உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணுறப்ப இவ்வளோ ஒரு பாக்கியம் கிடச்சி இவ்வளோ பரபரப்பாக சந்தோஷமா இருக்கணும். இப்போ என் இடத்துல சார் அத்தனை பேர் இருக்காங்க, அதனால அவங்களுக்கு அதே சந்தோஷம் தான் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்ககிட்ட நான் ஒர்க் பண்ணுறதில்ல. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
முன்னதாக இந்த விழாவில் வெற்றிமாறன் பேசிக் கொண்டிருந்த போது, இந்த படத்தில் பணிபுரிந்த என் உதவி இயக்குநர்கள், புரொடக்ஷன் டீம் என எல்லோருக்கும் நன்றி என சொன்னார். அப்போது உதவி இயக்குநர்களின் பேரை சொல்லுங்கள் என அவரின் உதவியாளர்கள் சொல்ல, ஏண்டா டீம்னு சொன்னா எல்லாரும் தாண்டா என சொன்னார் வெற்றிமாறன். ஆனாலும் அவர்கள் ஏதோ சொல்ல சட்டென கோபமடைந்த அவர் நன்றி என சொல்லிவிட்டு போய் தனது இருக்கையில் அமர்ந்துவிட்டு விஜய் சேதுபதியிடம் தனது ஆதங்கத்தை சொல்லிக் கொண்டிருந்தார்.
அசிஸ்டன்ட், மேனேஜர்ஸ், ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருமே வந்து அதில் இருக்கிறவங்க. அவங்களுடைய கமிட்மெண்ட் தான் வந்து அந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணுது. ஸோ நான் தான் யார் பேரும் சொல்லலன்னு சொல்லிட்டேனேடா, ஏன்டா எல்லாரும் டீம்னா எல்லாரும் தானடா, ஏ எல்லாரும் தானடா. Thank you.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.